ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு ஒரு அற்புதமான ஸ்தலத்தில் இருக்கிறோம். அதாவது குஞ்சமேடுன்னு இப்போ சொன்னால் கூட ஜனார்த்தனபுரம் அப்படிங்கிற ஒரு வரலாற்று சுவட்டில் அந்த பேர் இருக்குது. கிட்டத்தட்ட சிதம்பரத்துலேருந்து பார்த்தா ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஜேர்னி தான். அருமையான பிருந்தாவனம், ரொம்ப மடி ஆச்சாரமாக அற்புதமாக மெயின்டைன் பண்ணக்கூடிய பிருந்தாவனம். சிலவங்க சொல்லுவாங்க, என்னப்பா ஆச்சாரம் உத்தரவிடலையா அப்படிம்பாங்க. அப்படி கிடையாது. ராகவேந்திரரை வச்சு இன்னைக்கு நிறைய பேர் ஆச்சார முறைகளை நிறைய கடைபிடிப்பது இல்லை. ஏகாதசிக்கு பார்த்தோன்னா அன்னதானம் போடுறாங்க, சாப்பாடு போடுறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பல பெரியவர்கள்லாம் பதிவு போட்டிருந்தா கூட எல்லாம் ராகவேந்திரர் எல்லாம் ராகவேந்திரர் அப்படி சொல்றாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ஆனா நம்ம ஒரு மசூத் கான் கதையே பார்க்கலாம் இல்லையா? அவர் மாமிசத்தை வச்சு மலரா ஆக்குனாரு. அப்படிப்பட்ட மசூத் கானுக்கு மகிமை காட்டினாருன்னா அதுக்கு காரணம் உண்டு. அதுக்காக இப்ப எல்லா பிருந்தாவனத்திலையும் போய் மாமிசத்தை வச்சு ராகவேந்திரர் மாம்பழமா மாத்திட்டாரு சொல்லி வைக்க முடியுமா? வைக்கக்கூடாது. அதனால நம்ம ராகவேந்திரர் இப்படி இருக்கிறாரு அப்படி இருக்கிறாருன்னு சொல்லதை விட ராகவேந்திரருக்கு என்ன பிடிக்குமோ அவர் வாழ்ந்த வாழ்க்கையை நம்ம அவருக்கு கொடுப்போம். அவரு நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். அவருக்கு ஜாதி மதம் இனம் மொழி எதுவுமே கிடையாது. ஆனா அவருக்கு ஒரு மிருத்திக சொரூபமாக ஒன்று செய்யும் பொழுது அதை சாநித்தியமாக அதை வந்து ஆச்சார முறைப்படி கடைபிடிக்கணும். நமக்கு தெரியும், நான் குமரி மந்திராலயத்தில் இருக்க வரை அதை நான் செய்தேன், அது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ராகவேந்திர சுவாமிகள் வந்து நாங்கள் பாராயணத்தில் வரும்போது இது 142வது பாராயண ஸ்தலம். எல்லாரும் சொன்னாங்க இந்த இடத்துல வந்து அவங்க உள்ளெல்லாம் விடுறது சான்ஸ் இல்லை அப்படின்னாங்க. நாங்கள் சொன்னோம் ரோட்ல இருந்து பாடிட்டு போயிடுவோம், நான் ராகவேந்திரர் என்ன பார்த்துக்கிட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் உண்மையிலே இந்த இடத்துல எங்களுக்கு வந்து அனுமதி தந்து அவர் ராகவேந்திரன் இந்த இடத்துல இருந்து பாட வச்சாரு. நீங்க பார்த்துட்டு இருக்கலாம், நாங்கள் பாடிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடத்துல இருக்கிறோம். இதனுடைய வரலாற்றை சுருக்கமாக அந்த சுவாமிகள் சொல்லுவாங்க, அதை நம்ம கேட்போம் வாருங்க.
ஹரே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. இந்த ஜனார்தனபுரம் அப்படிங்கிற குஞ்சமேடு இப்போது குஞ்சமேடுன்னு வழக்கில் இருக்குது. புராண காலத்தில் ஜனார்தனபுரம்ங்கிறது இந்த ஊரோட பேர். இந்த ஊரில் ராகவேந்திர சுவாமியோட மிருத்திகா பிருந்தாவனம் அந்த காலத்தில் இருந்த பெரியவாள்லாம் மந்திராலயத்துக்கு நடந்தே போய் வரும்போது நடந்து வந்து அது வர வழியில் யார் யார் வீட்லேயோ மாத்வாள் ஆற்றுலாம் இருந்துட்டு பூஜை அஷ்டோதக்கம்லாம் பண்ணிட்டு அப்போ இருந்த பெரியவா இங்கே வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. இந்த சுவாமியுடைய பிரதிஷ்டை வந்து சுஷீலேந்திர தீர்த்தர் பண்ணினதாக சொல்லி செவி வழியாக தெரியும். இன்னொன்று, இந்த ஊரில் புருஷோத்தமுடையரு அப்படிங்கிற ஒரு பிடி சன்னியாசிகளுடைய மூல பிருந்தாவனமும் இருக்குது. இவர் வந்து வியாசராஜ சுவாமிகளுடைய நேரடி சிஷ்யர். வியாசராஜ சுவாமிகிட்ட தீட்சை வாங்கினவர். இவருடைய மூல பிருந்தாவனமும் இங்கே இருக்குது. விசேஷமான சாநித்தியமாக போய் நடந்துட்டு இருக்குது.
மேலும் இங்கே மத்வாச்சாரியரால் கரார்ச்சித்த மூல கோபாலகிருஷ்ண சுவாமியோடைய ஒரு மந்திரமும் கோவிலும் இருக்குது. இப்படி இந்த பக்கத்தில் கொள்ளிடம் நதி ஓடுறது. இன்னும் மடத்துக்கு பக்கத்தில் உத்தர காவேரி அப்படி, அதாவது வடக்கு ராஜன் வாய்க்கால் அப்படிங்கிற ஒரு வாய்க்காலும் ஓடின்னு இருக்குது. இப்படி ராகவேந்திர சுவாமியுடைய அனுகிரகத்தால் நித்திய வந்து சாஸ்திரோக்தமாக பூஜை மற்றும் அஸ்தோத்திரங்கள் நடந்துன்னு வந்துட்டுருக்கு. இந்த மடத்தில் வந்து பிரவேசம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்குது. எப்படின்னா இந்த பிரதிஷ்டான காலத்திலேருந்தே இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கா. நாங்களும் அதை இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். உள்ளே வந்து மாத்வா பிராமணால் தவிர வேறு யாரையும் பிரகாரத்துக்குள்ளே அனுமதிக்கிறது இல்லை. இங்கே ஹாலில் இருந்தே சேவிக்கிறதுக்கு அனுமதிக்கிறது. இது வந்து அன்றைய காலத்துலேருந்து இன்றைக்கு வரைக்கும் இது அனுஷ்டானத்தில் இருக்கிறதால நாங்கள் அதை கடைப்பிடிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். அதனால் இதை யாரும் வந்து தவறாக நினச்சிக்க வேண்டாம். இது தாராளமாக வரலாம், சுவாமி சேவிக்கலாம், பாடல் பாடலாம், பாராயணம் பண்ணலாம், எல்லாம் பண்ணலாம். பிரகாரத்தில் விடுறதுக்கு இது வரைக்கும் அந்த அனுஷ்டானத்தையே ஃபாலோ பண்ணின்னு வந்துருக்கிறதால உள்ளார விடலைன்னு யாரும் வருத்தப்பட வேண்டாம். இந்த ஸ்தலத்தினுடைய மண்ணை மிதித்தாலே போதும், எல்லா பலனும் இருக்குது. ராகவேந்திர சுவாமியுடைய அனுகிரகம் எல்லாருக்கும் உண்டு. உள்ளே வந்து சேவிச்சாதான் அனுகிரகங்கிறது கிடையாது. மனதால் நினைச்சாலே உண்டு. இந்த மண்ணை மிதித்தாலே நிறைய பலன் உண்டு. ஒன்றும் யோசிக்க வேண்டாம். ஹரே நமஹ.
உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாமா. உண்மை நீங்கள் சொன்னது வந்து கரெக்டு தான். இந்த மண்ணை மிதிச்சாலே போதும். எங்களுக்கு இன்னைக்கு பாடும்போது நிறைய இடத்துல பாடியிருக்கோம். ஆனால் அந்த இடத்துல வந்து வைப்ரேஷன் அவ்வளோ தூரம் வந்திருக்குது. எல்லாரும் என் பக்கத்தில் இருந்த சிவராஜ் சார் கூட சொன்னார், எனக்கு ரொம்ப கூஸ் பம்பா இருந்து அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சக்தி 114 வருடம் மிருத்திகா பிருந்தாவனம் என்றால் அப்படிதான் இருக்கும். மாமா சொன்னாங்க, அந்த பிரகாரத்துக்குள்ள தான் விட மாட்டோம், இந்த இடத்துல இருந்து எல்லாரும் எல்லாம் பண்ணலாம் அப்படி சொன்னாங்க. உண்மையில இந்த பிரகாரம் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸ்லாம் கிடையாது, ரொம்ப பக்கத்துல இருக்காரு. எனக்கு தெரிஞ்சு நம்ம வந்து ஆஞ்சநேயர்கிட்ட இருந்து மந்திராலய பிருந்தாவனத்தை வணங்குனா எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கு, அந்த அளவுக்கு கூட டிஸ்டன்ஸ் இல்லை, அவ்வளவுதான் இருக்குது. ஆக நம்ம மந்திராலயத்திலே பார்த்தா அந்த ஆஞ்சநேயர்கிட்ட வச்சு நம்ம தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியே போறோம் இல்லையா, அந்த அளவுக்கு தான் இங்க இருக்குது. அதனால வந்து அது ஒரு பெரிய விஷயமாக இல்லை. அந்த அளவுக்கு எல்லாரும் இந்த சுவாமியை பார்க்க முடியாது அப்படிலாம் சொன்னாங்க இல்லையா, அப்படிலாம் இல்லை. கண்டிப்பா மற்ற பக்தர்கள்லாம் வந்து இங்கே உட்காந்து பாராயணம் பண்ணலாம், குருஸ்தோத்திரம் சொல்லலாம், குரு குணசவனம் சொல்லலாம், சகல பிரதானம் சொல்லலாம், பாடல்கள் பாடலாம், என்னெல்லாம் பஜனைகள் எது வேணாலும் இந்த இடத்துல சொன்னா நான் இருக்கிறார் பக்கத்துல தான் நேராக பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ராகவேந்திர பிருந்தாவனம் வந்து இந்த குஞ்சமேடு என்ற பகுதியில் வந்து அமைந்திருக்கிறது. உண்மையிலே அது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நீங்க வந்து பார்க்கலாம், இந்த பக்கத்துல நான் இருக்கிறது ஆஞ்சநேயர். நம்ம ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ண முடியுதுன்னு கவலைப்பட வேண்டாம். ஏன்னா வெளியே நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த ஆஞ்சநேயரையும் நம்ம தரிசிச்சுட்டு வரலாம். பக்கத்துல உள்ள அந்த புருஷோத்தம சுவாமி கூட நீங்க பார்க்கலாம். அதாவது வியாசராஜர் காலத்திலே அவர் வந்து சன்னியாசம் வாங்கினவர். ஆஞ்சநேயரை வந்து எல்லாரும் தரிசிக்கலாம். நீங்க குஞ்சமேடு வந்தாங்கன்னா நம்ம எல்லாரும் இங்க வந்து பார்க்கிறோம் ராகவேந்திர சுவாமியோடைய பிருந்தாவன தரிசனத்தை. இப்போ இங்கே இந்த பிருந்தாவனம் பார்த்தோன்னா இந்த பக்கத்தில் இருக்குது, நம்ம வந்து பார்க்கலாம். அங்கே வந்து புருஷோத்தம தீர்த்தர் சுவாமியோட பிருந்தாவனம் இருக்குது. புருஷோத்தம தீர்த்தர் அவர் வந்து யாருன்னு கேட்டானா ராகவேந்திர சுவாமியோட முன்ஜென்மம் அப்படின்னு சொன்னான்னா வியாசராஜர். எல்லாருக்கும் தெரியும். வியாசராஜராக இருக்கும் பொழுது அவர் 7 வயதிலேயே சன்னியாசம் பெற்று பூஸ்பரிசம் ஆக முன்னாடி அவரை வந்து தானம் கொடுத்துட்டாங்க. எல்லாருக்கும் அந்த கதை தெரிஞ்சிருந்தாலும் கூட அப்போ வியாசராஜர் 92 வயசு வரை இருந்தார், அது வேற விஷயம். ஆனால் வியாசராஜராக இருக்கும் பொழுது அவர்கிட்ட தீட்சை வாங்கி பிடி சன்னியாசியாக இருந்தாங்க. ஆனால் எல்லாருமே மடத்தில் வந்து பீடாதிபதிகளாக இருக்க மாட்டாங்க, ஆனால் பிடி சன்னியாசியாக இருப்பாங்கங்கிறது எல்லோருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட 1008 ஸ்ரீ புருஷோத்தம தீர்த்தர் உடையர் மூல பிருந்தாவனம் தான் இங்கே இருக்கிறது. உள்ள சுவாமிஜி இருக்கிறாங்க. அது நமக்கு எவ்வளோ ஒரு பெரிய பாக்கியம். பக்கத்தில் பார்த்தானா கொள்ளிட ஆறுலாம் ஓடுது நிறைய.
புருஷோத்தமுடையர்
உடையார் தீர்த்தருடைய பிருந்தாவனம், மூல பிருந்தாவனம்.
மூல பிருந்தாவனம்.
அதாவது இந்த பிருந்தாவனத்துக்கு கீழே வந்து சுவாமிஜி இருக்கிறாரு.
புருஷோத்தமுடையருடைய பிம்பம் கீழே இருக்கிறது. அது அவருடைய பிம்பத்துக்கு மேலே இருக்கிறது நர்த்தன கோபாலகிருஷ்ணர் அப்படின்னு காளியோத்தார கிருஷ்ணன் அவர் தான் அவருடைய மூல பிருந்தாவனம், புருஷோத்தமுடையருடைய மூல பிருந்தாவனம். யதுநந்தன வந்தியாங்கிரீன் பக்த வாத்சல்ய வாரிதீன் புருஷோத்தம குரும் வந்தே ஜனார்தன புரஸ்திதம் அப்படின்னு ஸ்லோகம்.
அப்படிப்பட்ட அந்த பிருந்தாவனத்துக்கு பக்கத்தில் பார்த்தோன்னா எல்லாம் இயற்கை காட்சிகள் மாதிரி ரொம்ப ரம்மியமாக இருக்குதுங்க. இங்கே வந்தால் தியானத்துக்கு நல்ல இடம், உட்கார்ந்து அழகாக தியானம் பண்ணலாம். நமக்கு வந்து மூலஸ்தானம் இருக்கக்கூடிய இடத்துல அந்த அறைக்கு தான் போக முடியாத தவிர அந்த கருவறையை சுற்றி மக்கள் வெளியே இருந்து அழகாக பார்க்கலாம் சுவாமியை. வெளியேனா நீங்கள் நினைக்கிற மாதிரி ரோடுலாம் கிடையாது. ராகவேந்திரோட பிருந்தாவனத்துக்கு பில்டிங் இப்போ நான் நடந்துட்டு இருக்கலாம் அந்த இடம் தான். இந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்கலாம். இங்கே நம்ம வந்து நம்ம பார்த்தது அவருடைய வியாசராஜருடைய சிஷ்யர், அவருடைய பிடி சன்னியாசின்னு சொன்னோம் இல்லையா, அவருடைய பிருந்தாவனம், மூல பிருந்தாவனம் பார்த்தோம். இப்போ நம்ம உள்ளே பார்த்ததும் ராகவேந்திரோடைய பிருந்தாவனம் தான் பார்த்தோம். அப்படி ஒரு அற்புதமான இடம். நம்ம உள்ளே இருக்க ஆஞ்சநேயரை வந்து நமக்கு தரிசிக்க முடியலையே அப்படின்னு நினைக்காண்டாம். ஏன்னா வெளியே வந்து ஒரு ஆஞ்சநேயர் தனியாக இருக்கிறாங்க. அது சூப்பராக இருக்குது. அந்த ஆஞ்சநேயர் நீங்கள் இப்போ படத்தில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நாகர் எல்லா சுவாமிகளும் அங்கே இருக்கிறாங்க. உண்மையிலே அற்புதமான இடத்துக்கு வாருங்கள். நம்ம உள்ளே வந்து ஆஞ்சநேயரை தரிசிக்க முடியாட்டா கூட வெளியே வந்து ஆஞ்சநேயரை இங்கேருந்து பார்க்கலாம். ஆக ஆஞ்சநேயர் வந்து இந்த குஞ்சமேடு ராயருடைய ஸ்தலத்தில் வந்து அம்சமாக உட்காந்துருக்கிறாரு. இங்கே ஒரு ஆஞ்சநேயர் இருக்காரு. நம்ம அங்கேருந்து அழகாக தரிசிக்கலாம். உள்ளே போனால் ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனத்தை நான் காமிச்ச மாதிரி அழகாக தரிசிக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பிருந்தாவனம். உள்ளே இருந்து எங்கள் குழுவினர்கள் வந்து சகல பிரதாதா அப்புறம் குரு ஸ்தோத்திரம் எல்லாம் பண்ணோம். இங்கே பார்த்தோன்னா நாகருடைய சிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் சாயங்காலம் ஆயிடுச்சு, இரவு நேரம் ஆகுது. இங்கே வந்து வெயில் நேரமாக இருந்தது, பயங்கர மழை பெய்யுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். எப்போதுமே குரு ஸ்தோத்திரம் சகல பிரதாதா எங்கள் மக்கள் பாடும்போது மழை வரும். அதே மாதிரி இங்கே பார்த்தோன்னா மேகம்லாம் கருத்து வருது பாருங்க, ரொம்ப கருத்து வருது. ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்குது. ஏன்னா அந்த இங்கே வந்து இந்த மழையே இல்லை, ஆனால் எல்லாமே வெயிலாக தான் இருந்தது இன்னைக்கு ஃபுல்லாக. இன்னைக்கு பாருங்கள், இந்த நேரத்தில் முடியுது. மங்களம்லாம் பாடிட்டு நாங்கள் கிளம்பும் பொழுது அற்புதமான ஒரு இந்த ஆலயத்தில் வந்து சுவாமியை வந்து உட்கார்ந்து எங்களுக்கு அருள் புரிஞ்சிருக்கிறாங்க. இந்த பதிவு மூலமாக எல்லோருக்கும் இந்த குஞ்சமேடு ராகவேந்திர பிருந்தாவனத்தை பற்றி சொன்னதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்து. ஏன்னா இங்கே வந்து நம்ம பாட முடியுமா பார்க்க முடியுமா அப்படிலாம் யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் குருராஜர் அப்படி ஒரு வாய்ப்பு உள்ளேருந்து பாட வச்சு எங்களுக்கு வஸ்திரம்லாம் போட்டு கௌரவிச்சு, நீங்கள் பார்க்கலாம், கௌரவிச்சு அதுக்கப்புறம் எங்களுக்கு பிரசாதம் தேங்காய் பிரசாதமாக தந்து ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு அங்கே வந்து நடத்தியிருக்காருன்னா இந்த குஞ்சமேடு ராகவேந்திர சுவாமியோட அற்புதத்தை நம்ம என்ன சொல்கிறோம்? ஏன்னா எத்தனையோ பேர் இருந்தால் பதிவுகள் சொன்னால் கூட இன்னைக்கு எங்களுக்கு ஒரு பாக்கியம் இருந்தது. அதனால் எங்கள் நாங்கள் ஒரு 5 பேர் வந்தோம். ஆனால் அவங்க சொன்னாங்க, யார் வேணாலும் வாங்க, நாங்கள் இப்போ உட்காந்து பாடணும் இல்லையா, அந்த இடத்துலேருந்து என்ன வேணாலும் பண்ணலாம் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் முடிஞ்சால் வாங்க, நான் அதில் கண்டிப்பாக வந்து அவங்களுடைய தகவலுக்கு நம்ம சொல்லலாம். இந்த கோபுரம் தான் அந்த ஆஞ்சநேயர் கோபுரம். நம்ம முதல்ல பார்த்தோம்ல வெளியே ஒரு ஆஞ்சநேயர் அவருடைய கோபுரம். அற்புதமான ஆலயம். வாருங்கள், இயற்கை ரம்யமாக இருக்குது. பக்கத்தில் வந்து கொள்ளிடம் ஆறு ஓடுது. ஆனால் ஆற்றுல கொஞ்சம் அன்னைக்கு தண்ணி இல்லை, இல்லைன்னா அதையும் எடுத்திருப்பேன். ஒரு அருமையான ஆற்றங்கரை பக்கத்தில் தான் ராகவேந்திரோட பிருந்தாவனம் இருக்கிறது. கோயிலுடைய வெளித்தோட்டத்தெல்லாம் பார்க்குறேன். இந்த ஆறை காமிக்கிறதுக்கு வந்து காமிக்கிறேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ராகவேந்திர சுவாமி இருக்கும் பொழுதெல்லாம் கூட அவர் எங்கே இருந்தாலும், தஞ்சாவூராக இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் கூட அங்கே ஒரு பக்கத்தில் ஆறு அழகாக ஓடும். அதே மாதிரி இந்த ஒரு ஆறு அழகாக ஓடுது. இந்த ஆற்றுக்கு பேர் வந்து
வடக்கு ராஜன் வாய்க்கால்.
வடக்கு ராஜன் வாய்க்கால் எங்கள் ஆறு.
அதாவது நடுவில் கொள்ளிடம், அந்த தெற்கு பக்கத்தில் தெற்கு ராஜன் வாய்க்கால், வடக்கு வடக்கு ராஜன் வாய்க்கால். இது வந்து சோழர்கள் காலத்தில் பாசனத்துக்காக வெட்டின வாய்க்கால் இது.
Okay okay.
சிதம்பரத்துக்கு குடிநீர் ஆதாரமே இதுதான்.
ஓ, சிதம்பரத்துக்கு குடிநீர் ஆதாரம். பாருங்க, ராகவேந்திர சுவாமியோட அந்த கரை பகுதியில் பிருந்தாவனம் இருக்கக்கூடிய கரை பகுதியில் இந்த தண்ணி தொட்டுட்டு போகுது. உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இயற்கை ரம்யமாக இருக்குது. நான் மறுபடியும் சொன்ன மாதிரி இன்னைக்கு மழை வரும் நாங்கள் பாடினோம் அப்படின்னு சொன்னோம். மேகம் பாருங்கள் திரண்டு வருது. கண்டிப்பாக ஒரு துளி தண்ணீர் விழும். இங்கே பிருந்தாவனத்தில் இருக்கக்கூடிய ஆச்சார் மாமாக்கெல்லாம் புரியும்னு நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ஸ்தலம். மாமா அவர்கள் எல்லாருமே பாராட்டினாங்க. விஜேந்திர மாமா அவ்வளோ அற்புதமாக ஸ்லோகங்கள் பாடினாங்கன்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலே மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியிலே சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது மணிகண்டன். தற்போது ராகவேந்திர சுவாமி பிருந்தாவனம் குஞ்சமேடு என்ற இடத்திலிருந்து. நன்றி, வணக்கம்.